வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் பற்றி பார்க்க போகிறோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் பற்றி தெரியாதவர்கள் இருக்க முடியாது. ஆண்டாள் கோவில் என்பதை தாண்டி இந்த கோவிலுக்கு பல சிறப்புகள் உள்ளன. அதேபோல் இக்கோவிலின் கோபுரத்தை அனைவரும் பல முறை பார்த்திருந்தாலும் இதற்குள் மறைந்திருக்கும் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் பற்றி பலரும் அறிந்திராத சில தகவல்களை பற்றி பார்ப்போம். கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர் என்று போற்றப்படும் அற்புத தலம் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீ என்றால் மகாலட்சுமி. அவளே பூமியில் ஆண்டாளாக அவதாரம் செய்தாள். வில்லி இவ்வூரை ஆண்ட மன்னனின் பெயர். பாம்பு புற்றுகள் நிறைந்த ஊராக இருந்ததால் புத்தூர் என அழைக்கப்பட்டது. இந்த மூன்றும் இணைந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற புனித பெயர் உருவானது. சூடி கொடுத்த சுடர்க்கொடி ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அவளது தந்தை விஷ்ணு சித்தர் அவதரித்த மண் இதுவே. விஷ்ணு சித்தர் என்பவர் பெரியாழ்வார். ஸ்ரீவில்லிபுத்தூர் திருத்தலத்தில் ஸ்ரீ ரங்கமன்னர் சுவாமி அற்புதமான ராஜ கோ கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இவரது வலது கையில் பெந்துகோல், அதாவது தற்காப்பு கோல், இடது கையில் செங்கோல், இடுப்பில் உடையாள், காலில் செருப்பு என அரசனாகவே இறைவன் அருள் புரியும் அரிய திருக்கோலம். இக்கோவிலில் கிழக்கு நோக்கிய ஆண்டாள் நாச்சியார் தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கிறார். சாஸ்திர சம் சாஸ்திர நம்பிக்கைகளின்படி கிழக்கு நோக்கிய பெண் தெய்வத்தை வழிபட்டால் பெயர், புகழ், விரைவான பலன் உண்டாகும். அதனால் திருமண வரம், குழந்தை பாக்கியம், கல்வி, ஞானம், வியாபார விருத்தி, ஐஸ்வர்யம், விவசாய செழிப்பு அனைத்திற்கும் பக்தர்கள் இங்கு வந்து வேண்டுகின்றனர். ஆண்டாளை மணம் புரிய ஸ்ரீ ரங்கநாதன் வந்தபோது ஒரே நேரத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் பெருமாளை தரிசித்தனர். எங்கே பெருமாளுக்கு திருஷ்டி பட்டுவிடுமோ என்று அஞ்சிய விஷ்ணு சித்தர் பல்லாண்டு பல்லாண்டு என தொடங்கும் திருப்பல்லாண்டு பாடினார். அவரது பக்தியை மெச்சிய பெரும் பெருமாள் பெரியாழ்வார் என்ற பெயரை அளித்தார். பெருமை பெயரை அளித்தார். ஆண்டாளை மணம் முடித்து பிரிந்தபோது பெரியாழ்வார் பாடிய வரிகள்: ஒரு மகள் தன்னை உடைய உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால்தான் கொண்டு போனான் என் வீட்டின் மகாராணி அங்கேயும் அவ்வளவு சிறப்புடன் வாழ்வாளா என்ற தந்தையின் அக நெகிழ்ச்சி நிறைந்த பாடல். ஆண்கள் இந்த பாசுரத்தை பாடி வழிபட்டால் தங்கள் குழந்தைகள் மீது பாசம் அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது.
கருவறையில் விமலாகிருதி விமானம், அரவணைப்பள்ளியில் ஸ்ரீதேவி பூதேவி அதிவருட சயன கோலத்தில் பெருமாள் காட்சி தருகிறார். ஸ்ரீவில்லிபுத்தூர் வரலாற்றில் மெய்சிலிர்க்கச் செய்வது இக்கோவிலின் ராஜகோபுரம்தான். பாண்டிய மன்னன் ஸ்ரீ வல்லபதேவன் ஒரு ஆன்மீக போட்டி நடத்தினார். அதில் வெற்றி பெற்று பொற்கிழி பரிசு பெற்றார். அதோடு விஷ்ணு சித்தரின் ஆசையை நிறைவேற்ற மன்னன் கட்டியதுதான் இந்த பிரம்மாண்ட ராஜகோபுரம். ராஜகோபுரத்தின் அளவுகளும் சிறப்புகளும். கட்டப்பட்ட காலம் பாண்டியர் காலம், பின்னர் நாயக்கர் கால திருப்பணிகள். உயரம் சுமார் நூற்றி தொண்ணூற்றி ஆறு அடி, அகலம் தெற்கு வடக்கு நூற்றி இருபது அடி, கிழக்கு மேற்கு எண்பத்தி இரண்டு அடி. பதினோரு நிலைகள், பதினோரு கலசங்கள் கொண்ட இந்த பிரம்மாண்ட கோபுரத்தின் முன் பக்கம் போலவே பின்பக்க தோற்றமும் அமைக்கப்பட்டுள்ளது. அரிய கட்டுமானம் ஆகும். கம்பர் கூட இந்த கோபுரத்தை பார்த்து வியந்து பாடியுள்ளார். இந்த ராஜகோபுரம் தமிழக அரசின் சின்னமாக அமைந்துள்ளது என்பது பெருமைக்குரிய விஷயம். இன்று இன்றளவும் பெரியாழ்வார் பரம்பரையினர் கோவில் கைங்கரியத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜகோபுரத்தை மனமுருகி தரிசித்தால் கோடி புண்ணியங்கள், கோடி ஆசீர்வாதங்கள் பெறலாம் என்பது நம்பிக்கை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.